என்னென்னவோ சொற்கள் இருக்கின்றன. நீங்கள் பெரியவர்களோடு பேசி பாருங்கள், அவர்கள் படித்திருக்க மாட்டார்கள். ஆனால் நல்ல நல்ல சொற்களை, அருஞ்சொற்களை சொல்வார்கள். நான் சொல்வதுண்டு, முகம் என்ற சொல்லுக்கு இன்னொரு மாற்றுச் சொல் உண்டா என்று கேட்பார்கள். முகம் என்பதே வடசொல் என்கிற ஒரு கருத்து உண்டு. முகம் என்ற சொல்லுக்கு மாற்றாக இன்னொரு சொல் உண்டா என்று பார்த்தால் மூஞ்சி என்கிற சொல் பேச்சு வழக்கில் இருக்கு. அது மூய்ந்தி என்கிற ஒரு சொல்லினுடைய கொச்சை வடிவம். எனில் இந்த மூஞ்சி என்கிற சொல் எங்கேயாவது அகராதியில் இருக்கிறதா? அரிய இலக்கியங்களில் இருக்கிறதா? இருக்காது. பேச்சு வழக்கில் இருக்கு. மூஞ்சி, முகரக்கட்டை போன்ற சொற்கள் எல்லாம் பேச்சு வழக்கில் இருக்கும். எனில் மிக மிக அழகிய அரிய சொற்களை கூட நாம பேச்சில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மொழியே இலக்கணத்தின் வெளிப்பட்டு தான் இயங்குது. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு எழுதப்படுகிற எழுத்துகள், இன்றைக்கு பயன்படுத்துகின்ற மொழியில் உள்ள இலக்கணம் என்பது மிக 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 கைவிடப்பட்டு இது கேட்பாரற்ற ஒரு நிலையில் இருக்கிறது. இது நாம் கண்கூடாக காண்கிறோம். நீங்க பாருங்க, கல்விகுதின்னு ஒன்று இருக்கு. கல்விகுதி இருக்கு இல்லையா? அந்த கல்விகுதி ஒரு பெயர் சொல்லின் பன்மையை உணர்த்த தோன்றும். ஒரு பெயர் சொல் இருக்கு, அதை பன்மையை உணர்த்தணும்னா கல்விகுதியை பயன்படுத்துவோம். மரங்கள், பலகைகள், எண்கள், பேருந்துகள், இருக்கைகள், இப்படி பயன்படுத்துவோம். கல் கல். ஒன்று என்றால் அந்த ஒரே பெயர் சொல், ஒன்றுக்கு மேற்பட்ட பன்மை என்றால் கல்விகுதியை பயன்படுத்துவோம். இந்த கல்விகுதி பெயர் சொல்லுக்கானது, பன்மையை உணர்த்தணும் இல்லைங்களா? ஆனா பாருங்க, பயன்பாட்டில் வாருங்கள், கூறுங்கள், சொல்லுங்கள், நில்லுங்கள் வினைச்சொல்ல பயன்படுத்துகிறோம். வினை முற்றுங்க, அதுல கல்விகுதியை கொண்டு போய் பயன்படுத்துறோம். எப்படி இந்த பழக்கம் வந்தது பாருங்க. ஒருமையில் உணர்த்துவதை போல் இருப்பது வாரும், நில்லும், கூறும், கூறிப்பாரும், என் பாட்டில் குற்றமா, கூறும், கூறிப்பாரும், இப்படி இருக்கு இல்லைங்களா? இந்த வினைமுற்று வடிவம் முன்னிலையில் அது ஒரு மரியாதை குறைவாக, மதிப்பு குறைவாக இருப்பதாக உணர்ந்து அது கூட கல்விகுதியை சேர்க்கிறோம், பன்மை உணர்த்துறோம். வாரும் கல், அதான் வாருங்கள். அது என்ன ஆயிடுச்சு? வாங்க அப்படின்னு ஆயிடுச்சு பேச்சு வழக்கில். அப்ப வாருங்கள் என்கிற அந்த திருத்தமான வடிவம், அதற்கு முன்பான திருத்தமான வடிவம் வாரும், கூறும், நில்லும், செல்லும், சொல்லும், உண்ணும், எல்லாமே உம்னு முடியுங்க. அதுக்கு நாம கல்விகுதியை போட்டு வாருங்கள், கூறுங்கள், நில்லுங்கள், செல்லுங்கள்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பாருங்க, வளர்த்தெடுக்கிறோம் மொழி.
இதுதான் கோயம்புத்தூர் வழக்காக மாறி இருக்கு. நீங்கள் இது பேச்சு வழக்கு, இது ஏதோ வாங்க என்னங்க எங்கீங்க போனீங்க வந்தீங்க நிற்கிறீங்க வரீங்க போகிறீங்கன்னு இருக்கிறோம்ல. இதற்கு பின்னால் ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாலும் நம்ம கல்விகுதியை சேர்த்து கொண்டே இருக்கிறோம். வாருங்கள், எங்கேக்கள், நிற்கிறீர்கள், இன்றுகள், நீங்கள், வருவீர்கள், கல்விகுதி. ஒவ்வொரு சொல்லுக்கும் கல்விகுதியை போட்டு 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 கோவை வழக்கா பெருகி இருக்கு பாருங்க. அப்ப பாருங்க, மொழியினுடைய ஓர் இயல்பு எப்படி பரவ பார்க்கிறது. எல்லாம் இலக்கணத்துக்குள்ள இருக்குங்க. இது எல்லாம் இலக்கணம் சொன்னது. இலக்கணத்தை மீறி எல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்க குற்றியலுகரம்னு ஒன்று ஒரு இயல்பு இருக்கு இலக்கணத்தில். குற்றியலுகரம் தமிழ் இலக்கணத்தில் தலை சிறந்த ஒரு பண்பு எது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் குற்றியலுகரத்தை சொல்லுவேன். ஏன்னா இந்த மொழியானது குற்றியலுகர மொழி. இந்த மொழியினுடைய எண்ணற்ற சொற்கள் உகரத்தில் முடியும் பெயர் சொற்கள். குற்றியலுகரம்ங்க, எல்லாமே குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரம் தனிச்சிறப்பாக இருக்க போய் தான் குற்றியலுகர புணர்ச்சியே வருது. குற்றியலுகர புணர்ச்சின்னு ஒரு தனி இயல் எழுதி வச்சிருக்கிறான் குற்றியலுகரத்தில். நீங்க ஒரு குற்றியலுகர சொல்லோடு எந்த சொல்லை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். இது தமிழ் மொழி இயங்குகிற ஒரு இடம். அடங்கு அப்படின்னு ஒரு வினைச்சொல் இருக்குன்னு வச்சுக்குவோம். இங்கு மென்தொடர் குற்றியலுகரம், அதற்கு இக்கு அப்படின்னு வன் தொடர் போட்டீங்கன்னா அடக்கு, அடங்கு, அடக்கு. விரும்பு குற்றியலுகரத்தில் முடியுது. விரும்பு, விரும்பு, அது மென்தொடர் குற்றியலுகரத்தில் இருக்கு. விரும்பு, இம்பு. வன் தொடராக்குங்க, பெயர் சொல் கிடைக்கும். விருப்பு, விரும்பு, விருப்பு. பாருங்க, மொழி அதற்குள் தன்னை புரட்டி போட்டுக்கொண்டு வாழுது. குற்றியலுகர இயல்பை மட்டுமே எடுத்துக்கொண்டு புது புது சொற்களை ஆக்கி கொண்டு போகுது. இதை சொல்ற இடம்தான் இலக்கணம்ங்க. நாம் என்ன பண்ணிட்டோம்? குற்றியலுகரம் என்பது தனி குற்றெழுத்தல்லாத ஒரு சொல்லை எடுத்து கூச்சு டு தூபூரு என்னும் 6 வல்லின உகரங்களும் வரும் பொழுது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவினதாக குறைந்து ஒலிக்கும். இதுதான் குற்றியலுகரம் எனப்படும். அவ்வளோதான், தூக்கி போடு, 4.5 மார்க் அங்கேயாச்சு. இதோட நாம் கடந்து வெளியே வந்துட்டோம். அதுவல்ல, இந்த மொழியே குற்றியலுகர மொழி. இந்த மொழியினுடைய எண்ணற்ற தலை சிறந்த சொற்கள் குற்றியலுகர சொற்கள். நீங்கள் எண்களை சொல்லுங்கள், நீங்கள் எண்களை சொல்லுங்கள், குற்றியலுகரத்தில் தான் சொல்வீர்கள்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 20 30 40 50 60 70 176 427 1196. பாருங்க, எண்ணுத்தொடர்கள் அனைத்தும் குற்றியலுகரத்தில் ஒரு 1000 கோடியை விட்டுருங்க. எண்ணுத்தொடர்கள் எல்லாம் குற்றியலுகரத்தில் தான் முடியும். இப்போ பாருங்க, இந்த மொழி குற்றியலுகரத்திலேயே எண்களை இயக்குது. எவ்வளவு வியப்பான பண்பு! எண்ணி பார்த்திருக்கிறீர்களா எப்போதாவது? எனில் குற்றியலுகரம் என்கிற அந்த பண்பு இந்த மொழியை எப்படியெல்லாம் இயக்கி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் இலக்கணம். என்னமோ தானா இலக்கணம் தனியாக நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியும், எல்லாரும் வந்து தானா மொழியை தெரிந்து கொண்டு பேசுவதை போல இலக்கணம் எனக்கு சம்மந்தம் இல்லை, இலக்கணமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, இதையெல்லாம் பெருமையாக சொல்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இலக்கணம் தெரிந்தால்தான் நீ ஆ என்கிற எழுத்தையே போட முடியும், தெரிந்ததால் தான் போடுகிறாய். அப்படியெல்லாம் புறந்தள்ளியெல்லாம் ஒன்றும் போக முடியாது. அப்படியெல்லாம் போனால் நிற்காது. இந்த மொழியை இலக்கணத்தின் வழியாக பயன்படுத்தினால்தான் நிற்கும். இலக்கண இயல்புக்கு மாறாக நீங்கள் ஏதாவது ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட்டாலும் மொழியில் நில்லாது. அதனால்தான் திரும்ப திரும்ப நான் சொல்வது, இது வினைச்சொல் மொழி. வினைச்சொல்லுக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில உள்ள தொடர்புகளை நீங்க ஆராய்ந்தால் போதும், இலக்கணத்தில் புலியாயிரலாம். இந்த மொழி வந்து பெயர்ச்சொல் வினைச்சொல்லுக்கு ரெண்டுக்கு இடையில உள்ள தொடர்புகளிலேயே இயங்குது. எங்கேயாவது ஒரு வினைமுற்று பெயர்ச்சொல்லாக முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு வினைமுற்றுங்க, வந்தார், சென்றார், நின்றார், சொல்கின்றார், இப்படி எல்லாம் இருக்குன்னு வச்சுங்க, வினைமுற்று இல்லைங்களா? இதை பெயர் சொல்லாக்கணும். என்ன பண்றது? வினையால் அணையும் பெயர் அப்படியே மாத்து. வந்தாரை காணவில்லை இல்லைங்களா? அப்போ வந்தார் என்னாச்சு? பெயர் சொல்லாயிடுச்சு. ஒரு வேற்றுமை உருவை தூக்கி போடு, வந்தாரை காணவில்லை. சொன்னாரை தேடுகின்றேன், நிற்கின்றவர் எங்கே? பாருங்க, வினையால் அணையும் பெயராயிடுச்சு. ஒரு வினைமுற்று தான் பெயரே ஆயிக்கிறங்குது. ஒரு ஏவல் பொருள் தரும் வினை, அடி, ஓர் அடி அடித்தான், இதெல்லாம் வந்து முதல் நிலை தொழிற்பெயருங்க. ஒரு வினைச்சொல்லே ஏவல் பொருள் தரும் வினைச்சொல்லே பெயரா மாறிக்கிறது. அடி விழுந்துரும் அப்படின்னு சொல்றது, உத கிடைக்கும் இப்படி சொல்றது. அதே எல்லா வினைச்சொல்லையும் பெயராகவும் மாத்திக்கலாம். காட்டு இப்படி இருக்குன்னு வச்சுங்க, ஒரு காட்டு காட்டிட்டான்பா. இப்போ பாருங்க, முதல் காட்டு பெயர்ச்சொல், ரெண்டாவது காட்டு வினைச்சொல். ஒரு போடு போட்டான் பாரு, பாருங்க, முதல் போடு பெயர்ச்சொல், ரெண்டாவது போடு வினைச்சொல். ஒரு மிரட்டு மிரட்டிட்டான்பா. பாருங்க, எப்படி ஒரு வினைச்சொல் பலார்னு பெயர் சொல்லாகி அப்படியே வினைக்கு மாறுது. வேறு மொழியில் அப்படி மாறுமா? இதுல மாறுங்க தமிழ்ல.
தமிழில் இலக்கணம் அவ்வளவு நெகிழ்வாக வச்சிருக்குது, அவ்வளவு செறிவாக சொற்களை எல்லாம் இப்படி மாற்றிக்கோ, எடுத்துக்கோ, இதிலிருந்து இதை பண்ணு, இதிலிருந்து இதை எடுத்துக்கொள் என்று அமைத்து வைத்திருக்கிறது.